அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பொன்னரசு, கல்லை மெடிக்கல் சென்டர்லேருந்து பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு உறுப்பை பற்றி. ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் உங்கள் உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து மூளைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் இதயம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கணையம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கல்லீரல்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கிட்னின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதயம் இல்லைன்னா வந்து மூளைன்னு சொல்லுவாங்க. இந்த இதயமும் மூளையும் சரியாக செயல்படணும் அப்படின்னா, உடலில் தேவையற்ற நச்சுப் பொருட்கள்லாம் வெளியேற்றணும் அப்படின்னா, உங்கள் உடலில் வந்து ஹீமோகுளோபின் சரியான அளவில் சுரக்கணும் அப்படின்னா, உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருட்களை சரியான முறையில் செரிமானம் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா, உங்கள் உடம்புல வந்து ஏற்படுற நோய் தொற்றை தடுக்கணும் அப்படின்னா ஒரு உறுப்பு முக்கியமாக செயல்படணும். அது என்ன உறுப்புன்னு கேட்டிங்க அப்படின்னா கல்லீரல், லிவர். அந்த லிவரோட ஆரோக்கியம் தான் உடலோட மிக பிரதான ஆரோக்கியம். இப்போ அத்தகைய லிவரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலான பேர் இந்த மதுவை குடித்து வீணாக்கிறத நம்ம வந்து கண் கூட இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதுக்கு நம்ம நிறைய ரீசன் வச்சுக்கிறோம். மது குடிக்கிறதுக்குன்றது நிறைய ரீசன் வச்சுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். பட் அது குடிக்கிறது லிவரை கடுமையான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். சரி, இன்னைக்கு நம்ம லிவரை பற்றி பார்க்க போகிறோமான்னு பார்த்தீங்க அப்படின்னா லிவரை பற்றி நம்ம பார்க்க போகலைங்க. நம்ம பார்க்க போகிறது ஃபைப்ரோஸ்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிவரோட ஆரோக்கியத்தை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒரு கணக்கெடுத்து ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபைப்ரோஸ்கேன் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபா மதிப்புள்ள அந்த பரிசோதனையை கள்ளக்குறிச்சியிலே முதல் முறையாக கல்லை மெடிக்கல் சென்டர் ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கு வந்து அந்த பரிசோதனையை வந்து கொண்டு வராங்க. 20ஆம் தேதி, இந்த மாதம் 20ஆம் தேதி அந்த பரிசோதனை இங்கே கல்லை மெடிக்கல் சென்டரில் நடக்குது. பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக்கணும். இந்த பரிசோதனையில் உங்களுக்கு ரத்தம் எடுப்பாங்களா, உங்களுக்கு ஊசி குத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஸ்கேன் தான். உங்கள் லிவரை வந்து ஒரு சிறு வைப்ரேஷன்ஸ் வந்து கொடுத்து உங்களோட லிவரோட ஆரோக்கியத்தை கணக்கெடுத்து வந்து சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுக்கணும்னா பெருநகரங்களுக்கு போய் தான் நீங்கள் எடுக்க முடியும். அதனால் இந்த டெஸ்ட்டை தவறாமல் வந்து கல்லை மெடிக்கல் சென்டரில் வருகின்ற 20ஆம் தேதி எடுத்துக்கணும்னு சொல்லி உங்கள் அனைவரையும் கூப்பிட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.